அரசியலிலே ஒரு சிக் ஒரு ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக இதை காட்ட இந்த காலத்தை பார்க்கின்றோம். ஏனெனில் எங்களுடைய tamil கட்சிகள் உடைந்து உடைந்து பிரிந்து பிரிந்து போய் அந்த கட்சிகள் பிரிந்ததனால் இன்று நாங்கள் tamil மக்களுடைய எங்களுடைய உறவுகளுடைய எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாமல் ஒரு தீர்வையும் காண முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையிலே இதற்கு முக்கியமான காரணம் யாரையும் பிழை சொல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுடைய ஒற்றுமையின்மைதான் தெற்கத்திய அரசியலுடைய பலமாகவும் எங்களுடைய பலவீனமாகவும் காணப்படுவது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் திரு கடந்த முறை தேர்தலை பார்த்தாலும் தொடர்ச்சியாக, அதாவது இரண்டு மூன்று கட்சிகளாக இருந்த கட்சிகள் இப்பொழுது எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பை கொண்டு வந்து அந்த அரசியலமைப்பின் மூலம் கட்சிகள் அதன் அதன் பலனாக என்ன நடந்தது என்றால் எல்லோரும் கட்சிகளை கட்சியில் உருவாக்க துவங்கினார்கள். அந்த இருந்தாலும் கூட அந்த கட்சிகளை உருவாக்கிய இருந்தாலும் கூட இன்றைய நிலையை பார்ப்போமா இருந்தால் ஒரு கட்சியிலே, அதாவது தமிழரசு கட்சி எடுத்துக்கொண்டால் தமிழரசு கட்சி தான் tamil மக்களுடைய முக்கியமான பிரதான கட்சியாக இருந்தது. ஆனால் அந்த கட்சியில் நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, மிகவும் கவலைக்குரிய விடயம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த கட்சி வந்து சிதறடிக்கப்பட்டு விட்டது. உதாரணமாக பார்ப்போமா இருந்தால் கடந்த தேர்தலிலே யாழ் மாவட்டத்திலே, கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால் இந்த தமிழரசு கட்சி, நான் முன்னர் இருந்த கட்சி, பதினைந்து ஆண்டுகள் அந்த கட்சியில் இருந்தவன். ஆனால் இந்த கம் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு உடைந்து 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 போய் எல்லா கட்சிகளும் உடைந்து போய் இப்போ தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே ஒன்றொன்றாக வருவோம். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே ஒரே ஒரு பிரதிநிதி தான் கடந்த நவம்பர் மாதம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் ஒன்றை கவனிக்க வேண்டும், அந்த பிரதிநிதி கூட அவரும் அதிகமான வாக்குகளை கிளிநொச்சியிலே பெற்றபடியால் தான் அவர் தெரிவு செய்யப்பட்டார். அவரும் அந்த கட்சியில் இல்லாமல் இருந்தால் தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கூட கிடைத்திருக்காது.
இல்ல.
அதே கொழும்புல நீங்க பார்ப்போமா இருந்தால் தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பேர் தேர்தலை போட்டியிட்டார்கள். அந்த ஒன்பது பேரிலே ஸ்ரீதரன் ஒருவராகவும் மிச்சம் சுமந்திரன் தலைமையில எட்டு பேருமாக ஒன்பது பேர் போட்டியிட்டார்கள். அந்த எட்டு பேரும் சுமந்திரன் தலைமையிலே போட்டியிட்ட அனைவருமே மக்களால் தூக்கி எறியப்பட்டார்கள்.
உண்மையா தவறா உண்மை.
மக்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கட ஒற்றுமையின்மை, எங்கட பலவீனமே எங்கட ஒற்றுமையின்மை.
ம்.
அந்த ஒற்றுமையின்மையின் காரணத்துல தான் இன்றைக்கு சிங்கள தேசிய கட்சி, ஆயுதம் தூக்கி போராடிய கட்சி இன்று ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முக்கிய காரணம் நாங்கள் தான்.
ம். ம். ம்.
அதாவது தெற்கிலே வாக்கு விழுந்தது, அது ஒரு புறம் வைப்போம்.
ம்.
ஆனால் வடக்கு கிழக்கிலே நடந்தது எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
சிந்தித்து பார்க்க வேண்டும், நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்று.
ம். ம். ம்.
அங்கே பாராளுமன்றத்திலே எல்லாமாக பத்தொன்பது ஆசனங்கள் இருக்கின்றன.
ம். ம்.
tamil ஆசனங்கள். அதிலே எட்டு ஆசனங்கள் tamil ஆசனங்களாகவும் தமிழரசு கட்சிக்கும், அதே போல எட்டு ஆசனங்கள் எம்பிபிக்கும் ஜேவிபிக்கும் எட்டு ஆசனங்கள்.
ம்.
அங்கே பாருங்கள் எங்கே நடக்கின்றது என்று. அதை விட இன்னும் திரு செல்வம் அடைக்கலநாதன், மற்றது சுயேட்சையாக கேட்ட அர்ஜுனா ராமநாதன் பார்த்தோமா இருந்தால் அங்கே எல்லாமாக இந்த நிலைமை வந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் ஒற்றுமையாக போட்டியிட்டு இருந்தால் இந்த எட்டு ஆசனங்களும் வரலாற்றிலே முதல் முறை இது நடந்தது. இந்த வரலாற்றிலேயே, அரசியல் வரலாற்றிலேயே முதல் முதலாக ஒரு சிங்கள தேசிய கட்சி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்று கூறினார். இது யார் பொறுப்பு? இதுக்கு இதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. அவர்களுடைய வாக்குறுதிகளை நம்பி மக்கள் என்ன மக்களே ஒரு பிழையும் சொல்ல மாட்டோம் நான். ஏனென்றால் பதினைந்து ஆண்டுகளாக தமிழரசு கட்சியினுள்ளே இருந்து tamil தேசியத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தமிழரசு கட்சியிலே நான் அரசியலுக்கு வந்தேன். எனக்கு அரசியல் ஒரு முகவரியும் இல்லை, எனக்கு ஒரு வாழ்வாதாரமும் இல்லை அரசியல். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? அரசியலை ஒரு முதலீடாகவும் தங்களுடைய வாழ்வாதாரமாகவும் எடுத்து விட்டார்கள். மக்களை பற்றி கவலைப்படவில்லை. ஒவ்வொருவரும் நான் ஏற்கனவே கூறியது போல tamil தேசிய போர்வையில் அதை அந்த போர்வையை போர்த்துக்கொண்டு தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய வளர்ச்சியை, தங்களுடைய பொருளாதாரத்தை நன்றாக பெருக்கிக் கொண்டார்கள். யாரும் பேரை கூற வேண்டிய அவசியமில்லை, எல்லோரும் எங்களுடைய மக்கள் அறிவார்கள். என்னென்ன முறையிலே அவர்கள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை மக்கள் அறிவார்கள். நான் பேரை கூற தேவையில்லை.
ம். Bar permit.
ஆகவே இந்த நிலைமை இன்று மாற வேண்டுமா இருந்தால் இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக இங்கே குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், நாங்கள் தமிழரசு கட்சியிலிருந்து இறுதியாக நானாக ராஜினாமா ராஜினாமா கொடுத்து விலகிவன். ஏனென்றால் என்னை கட்சி விலத்த விலத்தவில்லை, நானாகத்தான் விலகினேன். ஏனென்றால் தொடர்ந்தும் அந்த சேத்துக்குள் இருக்க நான் விரும்பவில்லை.
ம்.
அது சேறு சேறாக்கி விட்டது.
ம்.
தந்தை செல்வா உருவாக்கிய அந்த வீடு இன்று ஒரு, எனக்கு சில வார்த்தைகளை வார்த்தைகள் வந்தாலும் அதை நான் தவிர்த்துக் கொள்கிறேன். அந்த அந்த வீடு அது நாசம்.